sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள், துவிதியை திதி இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. மகம் நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ அல்லது வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான லாபம், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் அஞ்சில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு. பிள்ளைகளை பற்றின ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுக்கு எதையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு, நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய, புத்துணர்ச்சி வரக்கூடிய, அதிர்ஷ்டத்தின் காரணமாக எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாளா முடிச்சு காட்ட முடியாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு மேசராசிக்காரர்கள் ஆண் பெண் ரெண்டு பேருமே, ஒரு வயதானவர்களாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஒரு வாழ்க்கையில இதை செஞ்சு காட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முழு முயற்சிகள் எப்பவுமே இருக்கும் இல்லையா? அவரவருடைய வயசுக்கு ஏற்றார் மேல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு தொழிலில் சாதிக்கணும், ஒரு வேலையில சாதிக்கணும், இந்த வேலைக்குத்தான் போகணும், இந்த தொழிலுக்கு தான் போகணும், இந்த விஷயத்தை ஒரு ஓவியம் வரைஞ்சதா இருக்கலாம், அல்லது ஒரு கலைத்திறமையை காட்டுறதா இருக்கலாம், அல்லது தொழிலில் வேலையில தன்னுடைய திறமையை நிரூபித்து காட்டுறதா இருக்கலாம், புகழ் பெறணும்னு இருக்கலாம், அதிக சம்பாதிக்கணும். சில பேரை பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும், ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்ன்றது லட்சியமா வச்சிருப்பாங்கங்க. எல்லா லட்சியவாதிகளும் தோத்து போயிடுறதில்ல அப்படின்னா கூட அந்த லட்சியத்துல இருக்கிறதுல ஜெயிக்கிறவங்களும் கண்டிப்பா இருக்கிறாங்கல்ல. இப்பவே நூறு கோடி சம்பாதித்தவர்கள் ஒரு காலத்துல அதை லட்சியமா வச்சிருந்தவங்க தானே. ஆக இந்த மாதிரியான லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன் வலுத்து வளர்பிறை சந்திரனாக அமைஞ்சிருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. சனியுடைய பார்வையில் அவர் இருந்தாலும் கூட இப்போது அமாவாசையிலிருந்து அவர் வெளியே வந்துட்டார் இல்லையா? கடந்த ஒரு வார காலமாகவே தாய் தந்தை உறவுகள் அவங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இப்போது அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பரவாயில்ல, அம்மாவையும் அப்பாவையும் கவனிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். பொதுவாகவே நான் அடிக்கடி Raasi Palan பகுதியில் சொல்லுவேங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்மான்னு சொன்னாலே கண்ணில் தண்ணி வருங்க.
எங்க அம்மா எப்படிலாம் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க தெரியுமா என்று மனப்பூர்வமாக தாயை தெய்வத்தை விட உயர்த்தி சொல்லக்கூடியவர்கள், நினைக்கக்கூடியவர்கள் உங்களை தாங்க, நீங்க தாங்க, இந்த ரிஷபராசிக்காரங்க தாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே தாய் மூலமான மேன்மைகள், நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாய் வழி சொந்தங்களின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பள்ளிக்கு போற பருவத்துல, கல்லூரிக்கு போற பருவத்துல இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் அனைவருக்குமே இனிய அனுபவங்கள் பள்ளி கல்லூரிகள்ல நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் அமையுங்க. எந்த கல்வியை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கு இளைய பருவத்தினர் அவங்கவுங்க சொந்த விருப்பத்திலே மற்றவங்க விட்டுருவாங்க. ஆகவே எதிர்காலத்துல நீங்க நல்லா இருக்க போறதுக்கான கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய யோக நாள். இது ரெண்டு மூணு விதமா சொல்லலாம். ஒருத்தருக்கு வீட்டுல நல்ல பேர் கிடைக்கும், ஒருத்தருக்கு தெருவுல நல்ல பேர் கிடைக்கும், ஒருவருக்கு ஊரிலேயே புகழ் கிடைக்கும், இன்னொருவருக்கும் மாநிலம், மாவட்டம், சர்வதேசம் என்கின்ற அளவுல அவங்கவுங்க தசாபுக்தி அமைப்பிற்கேற்றாற் போல உங்க திறமையை மற்றவங்க கிட்ட நிரூபிச்சு காட்டக்கூடிய, அதன் மூலமாக மற்றவர்கள் மூக்கில் மேல் விரவிழைக்கக்கூடிய, எப்படா இவ்வளவு நாள் இருந்தாலும் திறமையை ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாரு, சாதாரணமா நினைச்சோம், அனுமார் மாதிரி நினைச்சா விஸ்வரூபத்தை காட்டுறாரே என்கின்ற மாதிரியாக உங்களை பற்றி மனதிற்குள் ரசிக்கக்கூடிய சில விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஒரு தைரியங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், மேட்டுப்பாங்கான நிலத்துல இருக்கக்கூடியவர்கள், இந்த மலை மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், மேடான பகுதிகளில் குடியிருக்கக்கூடியவர்கள், மரங்கள் அடர்ந்த சூழல்களில் இருக்கக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம், இருப்பிடம் போன்றவைகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஏதேனும் ஒரு விதத்துல புகழ் வரக்கூடிய தன்மையோடு பணமும் வரக்கூடிய, புகழ் மட்டும் கிடைச்சி என்னங்க பிரயோஜனம், காசு பணம் இருக்குனுங்களே, அந்த காசு பணமும் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஆண் பெண் இருபாலாருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு தன வீட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இந்த நாள். ராசிநாதன் வளர்பிறையில இருக்கிறார். சனி வந்து ராசியை பார்க்கிறார், ராசிநாதனை பார்க்கிறார் என்றாலும் கூட ஒரு நிலையில இன்றைக்கு குழப்பம் கொஞ்சம் இருக்கும். காலையில இருந்து ஒரு மத்தியானம் மூணு மணி வரைக்குமே இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சனி பார்வை வந்துட்டாலே நமக்கு வந்து குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுலேயும் என்ன, இந்த வேலைக்கு போகலாமா அந்த வேலைக்கு போகலாமா, இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமா, அம்மா பேச்சை கேட்கலாமா அப்பா பேச்சை கேட்கலாமா, தாய் மாமா இப்படி சொல்றாரு, சித்தப்பா இப்படி சொல்றாரு, அத்தை இப்படி சொல்றதுன்ட்டு அப்படியே குடும்பத்திற்குள்ளேயே ஒரு குழப்பங்கள் இருக்கக்கூடிய தன்மை கடகராசிக்காரர்களுக்கு எல்லோருக்கும் உண்டு. குறிப்பா ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு தலையை போட்டு பிச்சுக்குவீங்க.
இதை சேரதா அதை சேரதா, நான் என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க, கையை இவர் பிடிச்சி இழுக்கிறார், காலை அவர் பிடிச்சி இழுக்கிறார், நான் என்னத்தை பண்ணணும்னு நினைக்கிறார் என்பது மாதிரியான எண்ணங்களும் தோற்றங்களும் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் சாயந்தரம் நாலரை மணி அஞ்சு மணிக்கு போல மாறக்கூடிய கிரக அமைப்புகளின் முடிவில் நீங்களே எல்லாரையும் உதறி விட்டுட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவீங்க. எப்பா சாமி இவங்க பேச்செல்லாம் கேட்டது போகிறோம், நானே ஒரு முடிவு எடுத்துக்கிறேன், நல்லதோ கெட்டதோ என்னோடு போகட்டும், மற்றவர்களை சார்ந்து அவங்க பேச்சை கேட்டேன் இவங்க பேச்சை கேட்டேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் என் மனசும் என்னுடைய மனசாட்சியும் என்ன சொல்லுதோ அதை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்கின்ற முடிவை கடகராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ராசியிலேயே இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். அதுலேயும் மகம் நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கிறார். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல விதமான அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளா இந்த நாள் இருக்கும். இன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்று இரவும் நாளையும் மிகப்பெரிய நல்ல ஒரு யோக பலன்களை செய்யக்கூடிய நாளாக, மனசு கொஞ்சம் புத்திசாலித்தனமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய தைரிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். காதலர்கள் அப்படியே ப்ரொமோட் ஆகுறாங்கல்ல, முதல்ல ஒரு நட்பு காதலாக மாறுகிறது. ஒருவர் காதலன் காதலியாகிறார், பிறகு அவரே கணவன் மனைவியாகிறார் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் இப்போது அப்படியே தெல்ல தெளிவாக இவர்தான் வாழ்க்கை துணைவர், இவர்தான் இப்படிப்பட்டவர் என்பது மாதிரியான சரியான அடையாள அமைப்புகள் குழப்பமின்றி சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஒரு அந்தஸ்து கௌரவம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உயர் உயர்வில் இருக்கும். ஒருவருக்கு இன்னைக்கு வாக்கு கொடுப்பீங்க, அந்த கொடுத்த வாக்கை அப்படியே காப்பாற்றக்கூடிய தன்மைகள் மிகச்சிறப்பாக இருக்கும். என்ன இருந்தாலும் பரவாயில்லை, இவருக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், இதை நான் காப்பாற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் போவேன் என்கின்ற ஒரு மாதிரியான சிம்ம கர்ஜனையோடு அப்படியே சிம்மராசிக்காரர்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே எதிரிகள் கூட பாராட்டுகின்ற ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுபயோக நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு பொருளை மாத்தாமே வச்சிருக்கிறோம், அந்த பொருளை மாத்திடலாம். அல்லது ஒரு இடத்தை இந்த அமைப்பை அப்படியே மாற்றாமல் நீடித்த நாள் வைத்திருப்பது சரியாக வராது. ஏதேனும் ஒரு மாற்றம் இருந்தால்தான் அந்த இடத்துல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஒரு உணர்வு ஏற்படும் என்கின்ற ஒரு எண்ண மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சில பேர் இன்னைக்கு வேடிக்கையாக டேபிள் சேரை கூட அப்படி இப்படி மாற்றி போடுவீங்க. கிழக்க உட்காந்துருக்கிறவர் மேற்க உட்காரலாம், இப்படி தலைகளாக உட்காரலாம், அப்படியே உட்காரலாம், இவரை பார்த்த மாதிரி உட்காரலான்ட்டு அலுவலகம், வீடு, தொழில் போன்ற அமைப்புகளில் ஏதோ ஒரு மாற்றத்தை, எளிய மாற்றத்தை செயல்படுத்தி கூட அதில் ஒரு திருப்திகரமான அமைப்புகள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு திசையிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமான நல்ல செய்திகள், பணவரவுகள் போன்றவைகள் வரக்கூடிய அமைப்பு, அண்ணன் தம்பி உறவுகளே கொஞ்சம் கசந்து போயிருந்த அமைப்புகள் எல்லாத்துலேயும் இன்றைக்கு நீரடித்து நீர் விலகாது என்பதைப் போல தவறு செய்த பெரியவர்களை கன்னிராசிக்காரர்கள் பொறுத்து போகின்ற நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல கூட உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்களால் ஏற்பட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நயமாக நயம்பட உரைத்தல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு தெளிவா உங்க விஷயத்த சொல்லக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார். எல்லா நிலைகள்லையும் இன்றைக்கு விவசாய பெருமக்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிறைவாக உண்டு. தென் மாவட்டங்களில் இந்த உயரமான பனை மர அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற விவசாய பெருமக்கள், செம்மண்ணோடு தொடர்பு கொண்டிருப்பவர்கள், நிலக்கடலை பயிரிடுறவங்க, செம்மண் நிறத்தில் ஒரு விவசாயத்தை வச்சிருக்கக்கூடியவர்கள், வானம் பார்த்த பூமியில விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு எளிய விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய நல்லவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் இருக்குங்க. அப்படியே வடமேற்கு மாவட்டங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்னை மரம், பாக்கு மரம் போன்றவைகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மை. இன்றைக்கு இல்லைன்னா கூட இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு இந்த விவசாயம், இந்த பயிர் கை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. லாபங்கள் எல்லாவற்றிலும் வரும் என்பதை நிறைவாகவே தொழிலாளர் பெருமக்கள் கூட இன்றைக்கு ஒரு நிலையில ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்து வந்த அமைப்பு, நிர்வாகத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியான கசமுசா இருக்குதுங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசினா கூட சரியா வந்துருங்கன்ட்டு ஒரு முட்டல் மோதல் முரசல் அமைப்புகள் அனைத்திலுமே நீங்கள் தொழிலாளர் பெருமக்கள் வெற்றிகளை காணக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய மேன்மைகள் இருக்கக்கூடிய வியாபார அமைப்புகள்ல நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. வேலை இன்னைக்கு கிடைக்கும். அதுவும் உங்களுடைய மனசுக்கேற்ற வேலை கிடைக்கும். ஒரு ஐம்பது வயது கடந்த வியாபார பெருமக்களுக்கு வியாபாரம் பண்றதற்கான நல்ல விதமான உதவிகள் கிடைக்கும். டீலர்ஷிப்பு நல்லா எடுக்க முடியும். ஒரு தொழில் ஒன்றுக்கு ரெண்டு கடை ஆரம்பிக்க முடியும். கடையை விரிவாக்கம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எதிர்லேயே, பக்கத்து ஊர்லேயே, இன்னொரு தெருவிலேயே, நகரத்தினுடைய இன்னொரு பகுதியிலேயே ஒரு பிரான்ச் போட்டால் என்ன, அந்த எண்ணம் இன்னைக்கு நல்ல விதமாக மனசில் ஏற்படும். அதை செயலாக்கம் பண்ணுறதுக்கும் முடியும். மூணு மாதத்துக்குள்ளே இன்னொரு கடை போட்டுற முடியும். அந்த கடை போட்டு என்னால் சமாளிக்க முடியுங்களா ஐயா? நான் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா? இந்த கடையிலையும் அந்த கடையிலையும் ஒரே நேரத்தில் இருக்கிறதுக்கு? இல்லைங்க. உங்களுக்குடைய பிரதிநிதியாக ஒருவரை வைத்து ஒரே கடையை இரண்டு மணி இரண்டு அமைப்புகளையும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய வியாபார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சிறப்பு நாளாகவே இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்ல விதமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கிய நன்மைகள் வரக்கூடிய அமைப்பு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அங்கிருந்து நல்ல தகவல்கள், அங்கேயே நிலைத்தன்மை ஏற்படக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய ச சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்பா கிட்ட கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தந்தை கொடுத்த சொத்துக்கள் அல்லது தந்தையால் வந்தவர்கள்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா, பெரியப்பா, அத்தைமார்கள் கிட்ட இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில முகத்தை இப்படி திருப்பிக்கிட்டு போற மாதிரியான சில விஷயங்கள் கண்டிப்பாக பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆனாலும் மதியத்திற்கு பிறகு மாறக்கூடிய சில பல அமைப்புகளின் அடிப்படையில் இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற போட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து இதை பற்றி முடிவெடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்க்கமான அமைப்புகளுக்கு போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்காது. அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டாரு, தம்பி நீங்கள் எவ்வளோதான் காசு கொடுத்தீங்க ஆனால் அது இப்படி ஆகி போச்சு என்கின்ற மாதிரியான சில பல குழப்ப அமைப்புகள் இருந்தாலும் கூட உங்களுக்கே உரிய ஒரு விஷயத்தை டக்குன்னு கொஞ்சம் இப்போ ச மனசு கொஞ்சம் பதற்றமாக இருக்குது, கொஞ்சம் தள்ளி போட்டு முடிவெடுக்கலாம் என்கின்ற மாதிரியான உங்களுக்கே உரிய விதத்தில் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகின்ற நாட்களெல்லாம் ஒரு நல்ல நாட்களாகவே இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் நடந்து விடாது என்கின்ற மனோதைரியம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடவே சனி வேற பார்க்கிறாருங்களே, அவர் இப்பதான் அமாவாசையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். சாதகமற்ற தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக தாங்க இந்த நாள் இருக்கும். ஆகவே எதிலும் சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக, என்னங்க கவனமா, சோசியல் மீடியாவில் கொஞ்சம் அதிகமாக ஆர்வம் இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையும் நம்பாமல், நம்ம கூட சாட் பண்ணுறது ஆனா பெண்ணா என்பது கூட தெரியாமல் எல்லாம் ஃபேக் ஐடியா இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு, வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல் எல்லாமே உண்மையான தகவல்கள் நம்பக்கூடாதுங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கிட்டு, ஓடிபி மட்டும் மறந்து கூட யார்ட்டையும் சொல்லிவிடக்கூடாதுங்க. ஒரு லிங்க்கு வந்ததுங்க, இந்த லிங்க்கு என்னமோ எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு லேசாக டச் பண்ணினேன், அப்புறம் பார்த்தா உள்ளே போயிடுச்சு, என் பேங்க்ல இருந்து காசு போயிடுச்சுங்க. இந்த மாதிரியான தெரியாத ஒரு விஷயத்தை செய்துவிடக்கூடிய தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே எதுவாக இருந்தாலும் அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பயணங்களின் போது கொஞ்சம் உடைமைகள் கொஞ்சம் கொண்டு போகிற சூட்கேஸ் மேலே கொஞ்சம் கவனங்கள் இருக்கணும். பணம் நகை வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் தூங்காமல் கொள்ளாமல் அதை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்புகள் இருக்குது. பெரியவர்கள் அதை விட கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்னவர்களை ஏதாவது மன வருத்தப்படி பேசிடாதீங்க. என்ன இருந்தாலும் உங்களுடைய பேரன் பேத்திகள் குழந்தைகள்னா கூட அவர்களுக்கென்று ஒரு தனி மனம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள தேவையான சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக நன்மைகள் வரக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு.
கொஞ்சம் கடன் அமைப்புகளை கொஞ்சம் கூட வரலாம். அதாவது மனைவிக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன், கணவருக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன், அவருக்கு ரொம்ப நாளாக தேவைப்பட்டது ஒரு ட்ரெஸ்ஸு கூட அவருக்கு நல்லா இல்லை, இந்த ட்ரெஸ்ஸை இன்னைக்கு வாங்கி கொடுத்தேன். அல்லது ஆசைப்படுறார் ஒரு மனுஷன், இந்த குடும்பத்துக்காகத்தான் உழைக்கிறாரு, ஒன்று வேணும்னு ஆசைப்படுறாரு, அவருக்கு அதை வாங்கிக்க முடியல, நான் கொஞ்சம் சிறுக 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 சிறுவாட்டு காசுன்னு சொல்லுவாங்க, இந்த மனுஷன் கொடுக்குற காசுல இருந்தே இதை நான் சேர்த்து வச்சு இந்த மனுஷனுக்கு வாங்கி கொடுக்குறேன் பாருங்க, இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கு ஒருவர் மட்டுமே பகிர்ந்து கொள்ளக்கூடிய, அடுத்தவர்களிடம் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு அந்தரங்கமான விஷயத்துல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வலிமையா இருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா நட்புகள் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு இருக்கும். ஏதாவது ஒரு நண்பர் வந்து இன்றைக்கு கண்டிப்பாக உதவுவார், அல்லது நம்ம அவருக்கு உதவுவோம். பரவாயில்ல, என் கஷ்டத்தோட கஷ்டமாக உங்களுக்கு நான் இதை வந்து செஞ்சு கொடுக்குறேன், பண உதவி தானே இல்லைங்க, ஒரு சரீர உதவியாக கூட எதையாவது ஒன்றா நண்பருக்கு செய்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கிய பயணங்கள், சிறு குறு பயணங்கள்னு சொல்லுவேன், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்குள்ள ஒரு பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்தின் மூலமாக நல்ல அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எதிரி தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் எதிர்ப்புகளை நீங்களே அடக்கி ஆளக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். எதிரிகளுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு ஒருத்தர் உங்களை பிடிக்கலன்னு வச்சுங்களேன், நீங்கள் இந்த தெருவில் இப்படி நடந்து வரீங்க, அப்படியே எதிர் தெருவில் பக்கத்து சந்தில் அப்படியே உள்ளுக்குள்ளே போகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக எதிரிகளுக்கு உண்டு. மீனராசிக்காரர்களுடைய ஒரு தலைமையை மற்றவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக வேலை செய்கிற இடங்கள்ல இது வரைக்கும் ஒரு ஜெலஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய பொறாமையின் காரணமாக எங்கே இருந்தாலும் விட்டாலும்னா நம்ம மேலே அப்படியே ஏறி வந்துடுவாரோ, நமக்கு மேலே வந்துடுவாரோ, இந்த மாதிரியான பொறாமையின் காரணமாக அவங்க எப்பவுமே உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகள். மேலதிகாரியோடு முரண்பாடு இருக்கிறாங்க. ஒரு மேனேஜர் எனக்கு எப்போ பார்த்தாலும் பிடிக்காதுங்க, அடுத்து நான் அந்த போஸ்ட்டுக்கு வந்துடுவேன்னு பயப்படுறாரு, அல்லது அவருடைய வேலைக்கு நான் உழ வச்சிருவேன்னு பயப்படுறாரு, நிர்வாகம் என்கிட்ட சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி உட்கட்சி பூசல்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உள் அலுவலக பூசலின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சாதகமான அம்சங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா நிம்மதி கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sun life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா திருமண தடைகள் ஏற்படுவது ஜாதகத்தின் தானா அப்படின்னு கேட்கிறார். திருமண தடைகள் ஏற்படுவது ஜாதகத்தினால மட்டும்தானான்ற மாதிரியான ஒரு கேள்வி அமைப்பு இது. ஏன் பேசாத, திருமணமே தடையாகிறது ஜாதகத்தினால தான், திருமணம் நடக்கிறது ஜாதகத்தினால தான் சொல்லிடுங்களேன். நிச்சயமா அப்படி கிடையாது. அப்படி பார்த்தால் ஒரு இருபது சதவீதம் பேர் தான் ஜாதகத்துல நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க.
எண்பது சதவிகிதம் பேர் மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் ஜாதகம் பார்க்கறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்துக்கள்லேயே கூட எல்லாரும் ஜாதகம் பார்த்துருவாங்கன்றதையும் சொல்ல முடியாது. அப்ப ஜாதக நம்பிக்கை உள்ளவர்களில் ஓ கொஞ்சம் பேருக்கு திருமண தடைகள் ஏற்படுவது ஜாதகத்தினால்னு சொல்லலாம். இந்த மூல நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. எடுத்தெடுப்புல ஜாதகம் பார்க்க போனா இந்த மூல நட்சத்திரமா இந்த பெண் மாமனாருக்காகாது மாமியாருக்காகாது, இந்த ஆண் வந்தவொன்னா மாமியாரை மூளையில தூக்கி உட்கார வச்சிருவார். இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்கள்ல உண்மைக்கு பொருந்தாத, உண்மைக்கு மாறான, ஒரு ஜோதிட ஞானம் முழுமையாக இல்லாத, ஒரு ஆய்ந்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் தெரியாத ஜோதிடர்களால் சொல்லப்படக்கூடிய நட்சத்திர தோஷங்களின் அடிப்படையில், உண்மையிலே நட்சத்திர தோஷம் இல்லைங்க. இதை பற்றி நான் நிறைய இடங்கள்ல பேசிட்டேன், நம்முடைய விளக்க அமைப்புகளை நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நட்சத்திரங்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில ஜாதகத்தை இயக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக கிடையாது. ஒரு மூல நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்ததுனால தான் அவருடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அத்திப்புத்தார் போல எங்கோ ஒரு இடத்தில் இந்த ஜாதக அமைப்புகள்ல பிற அமைப்புகளின் காரணமாக, சரி இப்ப இப்படியே வச்சுக்குவோம், திருமண தடைகள் ஏற்படுகிறது. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே முப்பது வயசுல தான் கல்யாணம் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா, உங்க தெருவிலேயே பாருங்க, பதினெட்டு வயசுல கல்யாணம் ஆகி எழுபது வயசு வரைக்கும் ஜாம் ஜாம்னு இருக்கிற மூல நட்சத்திரக்காரர் கண்டிப்பாக இருப்பார். ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தா அவருக்காகாது, கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தா சேஷனுக்காகாதுன்னு சொல்றவங்கள கொஞ்சம் ஆய்வு மனப்பான்மையோடு ஒரே தெருவில் இருக்கக்கூடிய ஆய்வு ஆயில்ய நட்சத்திரம், ஒரே ஊர்ல இருக்கக்கூடிய ஆய்வு ஆயில்ய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஜோ ஜோதிடத்தின் மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும். அந்த அளவுக்கு இந்த நட்சத்திர தோஷ அமைப்புகள் மிகைப்படுத்தி சொல்லப்பட்டுத்தான் ஜாதகத்துல திருமண தடைகளை கண்டிப்பாக ஏற்படுத்துகின்றன. ஆனா நல்ல விதமான ஜோதிட ஞானம் உள்ள ஒரு பொத்தாம் பொதுவாக ஜோதிடத்தை பார்க்காமல் செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இந்த இரண்டை மட்டுமே தெரிந்த ஜோதிடர்களாக இல்லாமல் வேறு எல்லா விதத்திலையும் ஜோதிடத்தை ஆய்வு செய்து பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்றதே இல்லைங்க. அப்ப திருமண அமைப்புகள் ஏங்க தடையாகுது? நான் சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்தில் திருமணம் வந்தவுடன் தாம்பத்திய சுகம் ஏற்படுகிறது, தாம்பத்திய சுகம் கிடைத்தவுடன் புத்திர பாக்கியம் ஏற்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்துல தாம்பத்திய சுகத்தை, நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிப்பதற்கான தடை எவர் ஒருவருக்கு இருக்கிறதோ அவருக்கு திருமணம் நிச்சயமாக தாமதமாகும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும். நீங்க இருபத்தஞ்சு வயசுல அம்மாவாகிறீங்களா அப்பாவாகிறீங்களா, நாற்பத்தஞ்சு வயசுல அம்மாவாகிறீங்களா அப்பாவாகிறீங்களான்றதுக்கு வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அப்ப நாற்பது வயதுகளில் முப்பத்தஞ்சு வயதுகளில் தான் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நாற்பது வயதுல இருக்கிறவருக்கு முப்பத்தெட்டு வயசுல தானங்க கல்யாணம் ஆகும். இதனால தானங்க திருமணம் தடையாகுது, தாமதமாகுது.
ஏழாம் பாவகம் பலவீனமாகி மூன்று பதினோராம் பாவகங்களும் அதற்கு துணையாக இல்லாம மூணு பாவகத்துல கல்யாணம் நடக்குங்க. மூணு ஏழு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண பாவங்கள் தான் திருமணத்திற்கு நீடித்த தாம்பத்திய சுகத்திற்கு துணை செய்யக்கூடியவை. இவைகள் கொஞ்சம் பலவீனமாகி சுக்கிரனும் கொஞ்சம் நிலையற்ற தன்மையாக பலவீனமாக இருந்தா அவருக்கு திருமணம் கண்டிப்பாக தாமதமாகுங்க. வேற எந்த தோஷமும் இங்க தேவையில்லைங்க. தோஷம் உள்ளவர்களும் சில வயசு இளம் வயதிலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க இன்றைக்கு நான் சொன்ன விளக்கத்தினுடைய அத்தாட்சியாக இருக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.